அது தெரியும் அவங்க மொழி.
போயா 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 போயா.
அவங்க உடல் மொழி அவங்களுக்கு தெரியும்.
இன்னும் போ, இன்னும் போ, நல்லா இன்னும் போ. ஆள் முரட்டாலாம் இருக்கல எல்லாம். இன்னும் கொஞ்சம் இழுங்க இல்லையா?
தட்டிருச்சு தலை.
அதான் அதான் சாக்கு.
சின்ன சாக்கு.
இல்லை இல்லை. திருப்பரங்குன்றத்துலேருந்து ஒரு ரெஸ்கியூ காலுங்க. பெரிய பாம்பு இருக்குது, கொஞ்சம் வேகமாக வாங்கன்னு கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம் வேகமாக. இரவு நேரங்கள்ன்றதுனால கண்டிப்பாக விஷப்பாம்புகளாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க கண்டினியூஸாக கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் 10 நிமிஷத்தில் அங்கே வந்துடுவேன்னு சொல்லியிருக்கேன். அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 6-7 தடவை ஃபோன் அடிச்சிட்டாங்க. நான் பார்த்துக்கிறேன் சார், இருங்க சார். முட்டை வாழை வேறு இருக்குது.
என்ன அது?
முட்டை வால், முட்டை வால். நம்மக்கிட்ட ஆனால் சாக்கு இல்லை, நான் வண்டியில் வச்சுருக்கேன். இந்த இருங்க எடுக்கிறேன்.
இதெல்லாம் அடிச்சா எவ்வளோ நேரம்ண்ணே?
எது அடித்தா நல்லா தாங்கும், அவ்வளோதான். ஆ அப்படி நில்லுப்பா, பயப்படா, அங்கே நாய் தான் இருக்குது. சார் ஒரு நிமிஷம் இருங்க சார். ஆ நீங்கள் தள்ளி நில்லுங்க.
அடிச்சா எவ்வளோ நேரம்?
இல்லை உரிச்சிருக்கு, பசி வேட்டைக்கு தான் வந்திருக்காப்புல. சரி சரி, பைரவர் பைரவர் போக சொல்லிட்டேன், பயப்படாத பயப்படாத. ஆ சரிப்பா சரிப்பா, பயப்படாத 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 பயப்படாத. சரியா சரியா. ம்
வேணுமாண்ணே?
இந்த வரேன் சார், வரேன் சார்.
அது தட்டி விட பாண்டி கொஞ்சம்.
பயத்தில் இருக்கான் அவன், பைரவருடைய பயத்தில் தான் இருக்கான் இப்போ. சரிங்களா, நம்ம பயம் இல்லை இப்போ அவனுக்கு. நாய் இருக்கு எங்கிட்ட. ம் சரிப்பா சரிப்பா, பயப்படாங்க பயப்படாங்க.
அதுக்கு சவுண்டு கேட்கலன்னா அதிர்வு.
ஆ அழகு பிள்ளை. ஆ விடுறேன், பயப்படாத, விடுறேன்ப்பா. ம் சரி. ஆ சரிப்பா சரிப்பா, அவ்வளோதான். Super super. எங்கே உள்ளே இருக்கிற அந்த சிம்பிளவே காணாமே உங்களுக்கு? ரொம்ப வயசாயிருச்சோ? சரி சார், தண்ணி மட்டும் கொஞ்சம் கிடைக்குமா சார்?
இருக்கு.
தண்ணி எதிர்பார்க்குறாப்புல.
ஆ போங்க, இருங்க, தண்ணி கொண்டு வரேன்.
என்ன பயப்படாத. இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் சார், நான் பார்த்துக்கிறேன் சார். சரியா சரியா ஏரியா. சரி இல்லை, வாய வாய புழக்கிறல, தண்ணியை குடி, தண்ணியை குடி, வா, பயப்படாத.
இப்போ எடுங்க கேமரா.
பயப்படாத தங்கம். சரி இரு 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 இரு. தண்ணியை உடம்புல மட்டும் நினச்சிக்க. நீ குடிக்கிறியோ குடிக்கல, உடம்ப மட்டும் நினச்சிக்கோ. ஆ சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். சூப்பர்யா சூப்பர்யா. ஆ சூப்பர்யா சூப்பர்யா. அவ்வளோதான் அவ்வளோதான். ம் இருப்பா இருப்பா, அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ உடம்ப நினச்சிக்கோ, உடம்ப நினச்சிக்கோ. ஆ அவ்வளோதான். ம் குடிக்கிறல? ஆ குடிங்க. ஆ அதுக்கு தான். Super super.
கையை தள்ளி வச்சுங்கப்பா.
குடிங்க குடிங்க, சூப்பராக குடிக்குது வருங்க. வெரி குட், வெரி குட்யா, வெரி குட்யா, வெரி குட். ஆ குடிங்க குடிங்க, போங்க போங்க, குடிங்க. Super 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 super. அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் வாயை திறங்க. ஆ சூப்பர்யா சூப்பர்யா. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். போயிட்டான் போயிட்டான், பைரவர் போயிட்டான், பயப்படாதீங்க. சரி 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 சரி, ஓகேவா? அலர்ட் ஆகிட்டிங்களா? அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம். அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம்ப்பா. அவ்வளோதான்ப்பா அவ்வளோதான்ப்பா.
பை கிடந்து பச்சை பை வண்டி
ம் அவ்வளோதான்ப்பா அவ்வளோதான்ப்பா.
வண்டியை கொடுங்க. பை ஒரு பை இல்லை, ஒரு பை கிடந்துச்சு.
சார் பை இருக்கான்னு பாருங்க, இல்லை நான் இதில் பார்க்குறேன்.
இருக்கு இருக்கு, பை இருக்கு, பை இருக்கு.
ஆ ஓகே.
கொண்டு வரலையா?
என்ன
ம்.
பச்சைக்குள்ள பை கிடந்து வண்டியில் கிடந்துச்சா பாரு ஒரு பை.
ஸ்லோ மூமெண்ட் தெரியுதா சார்?
ஏன்?
அதான் தோல் ஊர் பட்டினி கிடந்து தான் தோல் உரிக்கும் பாம்பு.
சரி சரி சரி.
ஸோ இப்போ அவனுக்கு உணவு இல்லை, அதனால தான் இந்த மூமெண்ட். இல்லைன்னா இப்போ சிட்டா பறந்துருப்பான்.
ஆ
இப்போ இந்த தண்ணி கொடுக்கும் தான் இப்போ இந்த மூமெண்ட் எனர்ஜி ஆகுது. இது போக இப்போ நம்ம பிடிச்சது இப்போ இந்த பைரவரோட பயம் இதெல்லாம் இப்போ கொஞ்சம் ரிலீஃப் ஆகிருக்கு.
ஆ இருக்கேன்.
இந்த வரேன் சார். ம் போயா, உள்ளே போயா. சூப்பர் வீடியோ உனக்கு, உள்ளே போயா. ம் தங்கப்பிள்ளை உள்ளே போங்க. ம் போய் படுத்துக்கோங்க நல்லா. நான் கயிறை மட்டும் எடுத்துகிட்டு வரேன். போங்க, நல்லா போங்க. இன்னும் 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 போங்க. போயா
ம். அது தெரியும்ல அவங்க
என்ன பார்த்து
போயா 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 போயா.
மொழி, அவங்க உடல் மொழி அவங்களுக்கு தெரியும்.
இன்னும் போ, இன்னும் போ, நல்லா இன்னும் போ. ஆள் முரட்டாலாம் இருக்கல எல்லாம். இன்னும் கொஞ்சம் இழுங்க இல்லையா?
தட்டிருச்சு தலை. அங்கே சின்ன சாக்கு
அதான் அதான் சாக்கு. இல்லை இல்லை, ஆ
ஓட்ட சாக்கா இருந்திருக்கு. தப்பிச்சு பெரியதாகி போச்சு. அதுக்கு வெள்ளை சாக்கில் உள்ள கடந்து.
வெளியே வந்துடாமண்ணே.
இல்லை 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 இல்லை, சேஃபாக இருக்காப்புல அவர்.
ம். சவுண்டை பார்த்தீங்களா?
அண்ணா உள்ள படம் எடுத்துருக்கி.
ஆமாம் ஆமாம்.
சவுண்ட் விடுதா?
சரியான சவுண்டு ஒன்று.
எப்பா
ஆ இப்போ தண்ணி குடிச்சிட்டுல கொஞ்சம் தெம்பாயிருக்கும்.
ஆ பரவாயில்ல.
சரிப்பா சரிப்பா சரிப்பா.
நல்ல வேலை, ஒரு சந்தோஷம் தான். ஏன்னா அன்னைக்கு அந்த பாம்பு படுத்துட்டலானே. சரி, நாளைக்கு காலை போடுங்கண்ணா காலையில்.
சந்தோஷம்.